எல்லோருக்கும் வணக்கம். தலாய் லாமாவின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். If you think you are too small to do something, try to sleep with a mosquito. நீ மிகவும் சிறியவன், எதற்கும் எதுவும் செய்ய முடியாது என்று எண்ணினால், உன்னால் எதுவும் செய்ய முடியாது என்று எண்ணினால், ஒரு நாள் ஒரு கொசு கூட தூங்கிப்பார் என்கிறார் தலாய் லாமா அவர்கள். அப்படி என்றால் ஒரு சிறு கொசு கூட நம்மை தொந்தரவு பண்ண முடியும். ஒரு கொசு கூட நம்மை தொந்தரவு செய்து முடியும். அதுபோல் நாமும் இந்த உலகத்தில் சிறியவனாக இருந்தாலும் ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். உன்னால் முடியாதது என்று எதுவும் இல்லை என்கிறார் தலாய் லாமா அவர்கள். மிகவும் அருமையான பொன்மொழி. அதாவது நாம் யார், நமக்கு எதுவும் கிடையாது, நமக்கு எந்த சக்தி கிடையாது, பணபலம் கிடையாது, ஆள் பலம் கிடையாது, ஆள் பலம் கிடையாது என்று எண்ணி எதுவும் செய்யாமல் இருக்க வேண்டாம். நம்மால் முடிந்ததை நாம் செய்து கொண்டிருக்க வேண்டும். நம்மால் முடிந்ததை நாம் செய்து கொண்டிருக்க வேண்டும். நம்மை சுற்றி இருப்பவர்கள், அக்கம்பத்தில் இருப்பவர்களுக்கு நாம் நல்லது செய்ய வேண்டும். கூடியவை கெடுதல் செய்யாமல் இருந்தால் கூட போதும், நல்லது செய்யாவிட்டால் கூட நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு நாம் நல்லது செய்ய வேண்டும். அது செய்து வந்தால் அதுவே போதுமானது என்கிறார் தலாய் லாமா. உன்னால் முடிந்ததை செய்து வா என்கிறது இந்த பழமொழி. நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.